வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருத்துறையூர் சிஷ்டகுருநாதர் கோவில். இறைவன் திருப்பெயர் சிஷ்டகுருநாதேஸ்வரர் பசுபதீஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் சிவலோகநாயகி பூங்கோதை நாயகி. தீர்த்தம் சூரிய தீர்த்தம் பெண்ணையாறு. வழிபட்டோர் சுந்தரர், அப்பர், சேக்கிழார், நாரதர், வசிஷ்டர், அகத்தியர், வீமன், சூரியன் ஆகியோர். அகத்தியர் வழிபாடு செய்த தலம். வீமன் வழிபட்டது. சுந்தரர் காலத்தில் ஊரில் தென்பால் ஓடிய பெண்ணை ஆறு இன்று வடபால் ஓடுகிறது. பழைய பெண்ணை ஆறு மலட்டாறு என்னும் பெயரில் தென்பால் உள்ளது. இத்தலத்திற்கு வந்த சுந்தரரை இறைவன் கிழவடிவில் தோன்றி ஆட்கொண்ட இடம் துறையூருக்கு அண்மையில் உள்ள கிளப்பாக்கம் என்பதாகும். அவ்விடத்தில் சிவலிங்கமும் கோயிலும் உள்ளன. இவ்வாறு ஆட்கொண்ட திருமேனியை பசுபதீஸ்வரர் பூங்கோதை நாயகி எனப்படுகிறது. திருவெண்ணை நல்லூரில் இருந்து சுந்தரர் இத்தலத்திற்கு வந்தார். அப்போது தென்பெண்ணையாறு குறுக்கிடவே கரையில் இருந்தே சிவபெருமானை வேண்டி பதிகம் பாடினார். அப்போது வயதான தம்பதியர் உருவில் வந்த சிவபெருமானும் பார்வதியும் சுந்தரரை படகில் ஏற்றிக்கொண்டு மறுகரைக்கு அழைத்து வந்தனர். கரையில் இறங்கிய பிறகு இறைவன் சுந்தரர் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டார். சுந்தரர் சுற்றிலும் தேடி பார்த்தார். ஆனாலும் வயதான் தம்பதியை காணவில்லை. அப்போது நீங்கள் தேடுபவர் மேலே இருக்கிறார் என்று அசரீரி வாக்கு கேட்க சுந்தரர் மேலே பார்த்தபோது சிவன் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்தார். சுந்தரர் கோயிலை பார்த்து தரிசிக்க அப்போது இறைவன் கோயில் விமானத்தில் இருந்து ரிஷபரூச்சியாக காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கேற்ப இருந்த கோயில் அமைப்பு பிற்காலத்தில் திருப்பணி செய்தோரால் மாற்றப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சுந்தரர் தவநெறி வேண்டி பெற்ற தலம்.
சிவஞான சித்தியார் என்னும் சாஸ்திர நூலை பாடிய அருணந்தி சிவாச்சாரியார் அவதரித்து வாழ்ந்த தலம். கோயிலுக்கு நேர் எதிரில் அருணந்தி சிவாச்சாரியரின் சமாதி கோயில் உள்ளது. இப்பதி பெண்ணையாற்றின் தென்கரையில் உள்ளது. மேற்கு நோக்கிய சன்னதி. அருணகிரிநாதரின் திருப்புகழும் வண்ண சரபம் தண்டபாணி சுவாமிகள் பாடல்களும் இத்தலத்திற்கு உள்ளது. இங்கு சுவாமி மேற்கு நோக்கியும் அம்பாள் வடக்கு நோக்கியும் ரிஷபாரூடர் தவநெறி தந்த காட்சியும் சுந்தரர் கைகூப்பி வணங்கும் நிலையும் காணலாம். நால்வர் மண்டபத்தின் தூண் ஒன்றில் இத்தலத்திற்கு சுந்தரர் பெண்ணை ஆற்றை ஓடத்தில் கடந்து வந்ததாக சொல்லப்படும் ஐதீக சிற்பமும் உள்ளது. தட்சணாமூர்த்திக்கு பக்கத்தில் உமா மகேஸ்வரர் சுந்தரருக்கு தவநெறி தந்த காட்சி சாட்சி விநாயகருடன் கல்லில் சிற்பமாக உள்ளது. அம்பாள் சன்னதிக்கு எதிரில் உள்ள தலமரத்திற்கு பக்கத்தில் அகத்தியர் வழிபட்ட சிவலிங்கம் உள்ளது. இத்தலத்திற்கு பிரதோஷத்தன்று நந்தி கொடி கட்டப்படுகிறது. வைகாசி 10 நாள் பிரம்ம உற்சவம் நடைபெறும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தவநெறி வேண்டி பெற்ற தலமாக இத்தலம் விளங்குகின்றது. திருவெண்ணை நல்லூரில் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் காட்சி கொடுத்து பித்தா என்று அடி எடுத்து தந்தார். பிறகு தன்னுடைய புகழை இவ்வுலகிற்கு பரப்புவதற்கு ஆணையிட்டதையும் சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனிடம் தவநெறி வேண்டி நிலையில் ஈசன் திருத்துறையூர் வா, உனக்கு உபதேசம் செய்கின்றேன் என்று கூற சுந்தரமூர்த்தி நாயனாரோ இறைவனுடைய ஆணையின்படி திருத்துறையூர் நோக்கி வருகை தந்த சமயம் நாயனாரை சோதிக்க வேண்டி இறைவன் மறைகிறார். இறைவனை காணாத நாயனார் அங்கிருந்து புறப்பட்டு செல்லும் பொழுது இறைவன் வயதோக வடிவில் வந்து சுந்தரரை தடுத்து நிறுத்தி, சுந்தரா எங்கு செல்கிறாய் என்று வினவ, இறைவனை தேடி செல்கிறேன் என்று கூற உடனே அவர் திரும்பிப்பார் என்று சொல்லி மறைந்து விட்டார். பிறகு கோபுரத்தில் ரிஷப ரூடராக இறைவனும் இறைவியும் காட்சி அளித்தனர். நாயனார் தன் பாடலால் அவ்விடமே இறைவனை புகழ்கின்றார். இவ்வாலயம் 4 விதிகளுடன் மேற்கு நோக்கி விளங்குகின்றது. கோயிலுக்கு எதிரே தீர்த்த குளமும் கோயிலின் வாயிலை கடந்து உள்ளே சென்றால் அம்பாளின் சன்னதியும் வடக்கு நோக்கி காட்சி அளிப்பதை பார்க்கலாம். தென்மேற்கே உள்ள நர்த்தின விநாயகரை வழிபட்டு சுவாமியின் சந்நிதியை அடையலாம். அர்த்த மண்டபம், மகா மண்டபம் திருப்பணியாக காட்சி தருகின்றது. அதனைத் தொடர்ந்து கொடிமரம், நந்தி, பலிபீடங்களும் காணப்படுகின்றன. அருள்மிகு சிஷ்ட குருநாதேஸ்வரர் நம்மில் உள்ளங்கைகளை கவரும் பெருமையாக கருவறையில் காட்சியளிக்கின்றார். இக்கோயிலில் ராமனும் பீமனும் பூஜித்து அருள் பெற்ற சிவலிங்கம் காணப்படுகின்றன. கோயிலுக்கு எதிரே அருணந்தி சிவாச்சாரியரின் முக்தி அடைந்த இடமும் உள்ளது. அருகில் இறைவன் தடுத்த இடத்தில் லிங்க திருமேனி வயோதிக வடிவில் வந்த இடமும், கயாகற்பம் என்னும் இடத்தில் ஒரு பெரிய லிங்க திருமேனியும் உள்ளது. திருமணத்தடை, கல்வி சிறக்க, புத்திர பாக்கியம் கிட்டும் திருக்கோயிலாக இக்கோயில் அமைந்துள்ளது. பௌர்ணமி தினத்தன்று 16 முறை இவ்வாலயத்தின் மாட வீதியை பக்தர்கள் வலம் வருகின்றனர். மேலும் அமாவாசை, பிரதோஷம், சதுர்த்தி, அஷ்டமி, கந்தசஷ்டி, நவராத்திரி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, வைகாசி விசாகம், பிரம்ம உற்சவம் ஆகிய விழாக்கள் இக்கோயிலில் சிறப்பாக நடைபெறுகின்றனர். இறைவனை வியாழன் அன்று வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடைபெறும். குழந்தை இல்லையே என்று வருந்துபவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களின் வரிசையில் 15வது தலமாக இருப்பது திருத்துறையூர். திருத்துறையூர் தற்போது வழக்கில் திருத்தலூர் என்று அழைக்கப்படுகிறது. பண்ருட்டியில் இருந்து புதுப்பேட்டை வழியாக அரசூர் செல்லும் சாலையில் சென்று கரும்பூர் சாலையில் திரும்பிச் சென்று திருத்துறையூரை அடையலாம். பண்ருட்டியில் இருந்து வடமேற்கே சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்தலத்துக்கு நகர பேருந்து வசதி உண்டு. பெண்ணையாற்றின் வடகரையில் அமைந்துள்ள இவ்வாலயத்துக்கு ராஜகோபுரம் இல்லை. ஒரு முகப்பு வாயில் மற்றும் அடுத்து ஒரு உள்வாயிலும் உள்ளது. உள்வாயிலை கடந்தால் கொடிமரம், பலிப்பீடம், நந்தி ஆகியவற்றை காணலாம். உள்வாயிலை தாண்டி மண்டபத்தை அடைந்தால் இத்தலத்தின் இறைவன் சிஷ்ட குருநாதர் மேற்கு நோக்கிய சன்னதியில் சுயம்பு லிங்கமாக அருட்காட்சி தருகிறார். அம்பாள் வடக்கு நோக்கிய சன்னதியில் அருள்காட்சி தருகிறாள். இவ்வாறு வடக்கு நோக்கிய அம்பாள் சன்னதி காண்பது மிகவும் அரிது. உள்பிரகாரத்தில் நர்த்தன கணபதி, பாலசுப்பிரமணியர், நடராஜர், நால்வர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. இதில் தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் உமா மகேஸ்வரர், சுந்தரருக்கு தவநெறி தந்த காட்சி சாட்சி விநாயகருடன் கல்லில் சிற்பமாக உள்ளது. அம்பாள் சன்னதிக்கு எதிரில் தலமரம் கொன்றை உள்ளது.
திருமணம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் சிஷ்டகுருநாதருக்கும் தட்சணாமூர்த்திக்கும் 7 வியாழக்கிழமைகளில் நெய்விளக்கு ஏற்றி வில்வ அர்ச்சனை செய்கின்றனர். இத்தல இறைவனை சூரியன், பிரம்மா, விஷ்ணு, ராமர், சீதா, பீமன், அகத்தியர், நாரதர் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். கோவிலுக்கு வெளியே உள்ள அஷ்டபுஜ பத்ரகாளி சன்னதி மிகவும் விசேஷமான பிரார்த்தனை சன்னதி. பௌர்ணமி விழா சிறப்பாக நடைபெறுகிறது. தேரடியில் உள்ள விநாயகர் 3 அடி உயரமான மூர்த்தியாவர்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.